இவன் ஏழ்மையை ஒழிக்கிறதுக்கு ஒரு வேலை திட்டம் வச்சிருக்கான். என்ன தெரியுமில்ல? சிறந்த வேலை திட்டம், ஏழைகளை எல்லாம் கொன்று ஏறக்குறைய செத்துட்டான், முடிஞ்சு. நீ கத்துவ, யார் காதிலும் விழாது. நீ கதறுவ, கண்ணீர் வடிப்ப, அதை துடைக்க எவன் கரமும் நீளாது. தலைநகர்ல போய் உட்கார்ந்து 30 நாட்களுக்கு மேலாக கத்துறான் நம்ம ஆத்தாள் அப்பனும், எவன் காதிலையும் விடல. இதற்கு மேல நீ எழல, நீ ஒரு காலத்திலையும் வாழ மாட்ட. இதை தெரிஞ்சு வச்சுக்க. இதுக்கு மேலையும் சாதி மதம் புடுங்குதுன்னு கிளம்பிட்டு இருந்தீங்கன்னா உன்னை புதகுழியில போட்டு புதைக்கிறத தவிர வழி கிடையாது. நீ வாழவே வாய்ப்பில்லை. எல்லாத்தையும் கடந்து ஒரு தேசிய இனமாக நீ எழுந்து எழுச்சி உறாமல் இந்த வீழ்ச்சியை சரி செய்ய முடியாது. இவன் விவசாயி பல லட்சம் பேர் திரண்டு போறானாலும் கண்டுகொள்ள மாட்டான். இப்ப இதையவே ஒரு பொறியாளர், இதே ஒரு மருத்துவர்கள், இதே ஒரு ஆசிரியர் பெருமக்கள் அல்லது வழக்கறிஞர் பெருமக்கள் போராட சொல்ல உடனே வருவான். விவசாயி சாகடிக்கணும், விளைநிலத்தை விட்டு அவனை வெளியேற்றணும். ஏன்? அவன் ஒப்பந்தம் அப்படி. உலக வர்த்தக அமைப்பு, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் ஒன்று வச்சிருக்கான். அதுல நம்மாலு கையெழுத்து போட்டான். இந்த பயலுக ரொம்ப நாளா வாஜ்பாய் அரசு காலத்துல சண்டை நடந்துட்டு இருந்தது, அதை ஏற்க முடியாதுன்ட்டு. அதுல போட்ட பிறகு அவன் என்ன பண்ணிட்டான், இந்த உணவுப் பொருள்கள் கொடுக்குறான்ல, விநியோகம் பண்றான்ல, பொது விநியோக முறை, ரேஷன் கடை மூடுன்ட்டான். இப்ப பருப்பு இல்ல, பாமாயில் இல்ல, அரிசி இல்லைன்னு இருக்கிட்டான் இல்ல. 10 நாள் கழிச்சு திடீர்னு போய் ஒரு நாள் கடை இருக்காது, மூடிடுவான். ஏ நீ சிரிக்கிட்டு அண்ணன் விளையாட்டுக்கு சொல்ற நினைக்காத, ஏன் நடக்கும். அப்புறம் ஆமா அன்னைக்கே அண்ணன் சொல்லிச்சுல நடக்கும், இதான் நடக்கும். அவன் மூடுறதுக்கு தானே போடுறான் கையெழுத்து. இப்ப என்ன சொல்றான், நீ எரிவாயு வாங்குறதுக்கு நான் மானியம் தர்றேன்ல, அது மாதிரி உனக்கு என்ன பண்றேன், உன் வங்கி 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 கணக்கு காட்டுமா, வங்கியில கட்டாயமா 5000 போடுங்கிறான்.
வங்கியில் இருந்த பணமெல்லாம் இவங்களுக்கு கடன் கொடுத்து திவாலாயிருச்சு, முடிஞ்சிருச்சு, பல லட்சம் கோடி காலி பண்ணிட்டான். இப்ப உழைக்கும் மக்கள் அன்னாடங்காட்சிகளை கொண்டாந்து வங்கியில கணக்கு போடு கணக்கு போடு கணக்கு போடு கொண்டாடுன்னு மறுபடி பல லட்சம் கோடிகளை சேமிக்கிறான். சேமிச்சா அவனுக்கு கடன் கொடுப்பான். இப்ப வங்கி கணக்குல நீ வங்கி கணக்கு வை, நான் உனக்கு காசு போடுவேன்பா. எதுக்கு? ரேஷன் கடையை மூடிட்டு அதுக்கான காசை உனக்கு தந்துடுறேன், அதான் மானியம். அந்த காசை எடுத்துக்கிட்டு போய் கடையில வாங்கிக்க. கடை யாரோடது? உங்க அண்ணாச்சி கடை கிடையாது, பெரிய அண்ணாச்சி அதானி அம்பானி கடை, அங்க போ, அதுக்கான வேலை நடக்குது. இதுதான் உலக வர்த்தக அமைப்பினுடைய வேலை திட்டம், வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன், அதனுடைய வேலை திட்டம். இப்ப என்ன பண்ணுவான்? விவசாயி விவசாயம் செய்யக்கூடாது, செத்துடணும். அப்ப யாரு விவசாயம் செய்யணும்? அவன் வருவான் முதலாளி, கார்பரேட், அவன் வந்து செய்வான். அவன் நான் தர்ற பொருளை தான் அரிசி பருப்பை தான் விற்கணும்பா. என்ன கொடுப்பான்? காட்டுறான்ல, பிளாஸ்டிக் பச்சை மிளகாய், பிளாஸ்டிக் முட்டைக்கோசு, பிளாஸ்டிக் முட்டை, பிளாஸ்டிக் தக்காளி, அப்படியே எல்லாம் வந்துடும். சாப்பிட்டேன் செமிக்கலையேம்பா, பிளாஸ்டிக் அரிசி வந்துருச்சு, சாப்பிட்டு செமிக்கலைன்னு டாக்டர்கிட்ட போய் படுப்பேன். அவன் பார்த்து ஹேமா உனக்கு ஒன்றும் புரியாது, ஏன்னா நீ உனக்கு வந்து ஒருத்தனும் உன் அண்ணன் தம்பி டாக்டர் ஆக மாட்டான். என்னம்மா செய்து வயிற்று வலிக்குதாம்மா, சரி உட்காருங்க அப்படிலாம் சொல்ல மாட்டான். What what வாட்மா, அவனுக்கு ஒன்றும் தெரியாது. நீ என்ன சொல்றாயின்னு நீ தலைவலின்னா வயிற்று வலி குச்சியை போட்டு கொண்டுட்டு போயிடுவான். அது நடக்குதா இல்லையான்னு பாரு. நான் அந்த சாப்பிட்டேங்க செமிக்கலையேன்னு பார்ப்பான். ஓ இது சரி வராது, பிளாஸ்டிக் குடல் வைப்போம்னு பிளாஸ்டிக் குடல் வைப்பான். இதெல்லாம் நடக்க போகுது. நான் வேதனையை சிரிச்சுக்கிட்டு சொல்றேன், சத்தியமா நடக்கும். அப்புறம் நீ செத்துருவா, வெளியில பிளாஸ்டிக் பாடை இருக்கும், அதை தூக்கி கொண்டு போச்சு விட்டுருவான், எரிச்சு விட்டு போயிடுவான். இவன் ஏழ்மையை ஒழிக்கிறதுக்கு ஒரு வேலை திட்டம் வச்சிருக்கான். என்ன தெரியுமில்ல? சிறந்த வேலை திட்டம், ஏழைகளை எல்லாம் கொன்று ஏறக்குறைய செத்துட்டான், முடிஞ்சு. நீ கத்துவ, யார் காதிலும் விழாது. நீ கதறுவ, கண்ணீர் வடிப்ப, அதை துடைக்க எவன் கரமும் நீளாது. தலைநகர்ல போய் உட்கார்ந்து 30 நாட்களுக்கு மேலாக கத்துறான் நம்ம ஆத்தாள் அப்பனும், எவன் காதிலையும் விடல. இதற்கு மேல நீ எழல, நீ ஒரு காலத்திலையும் வாழ மாட்ட. இதை தெரிஞ்சு வச்சுக்க. இதுக்கு மேலையும் சாதி மதம் புடுங்குதுன்னு கிளம்பிட்டு இருந்தீங்கன்னா உன்னை புதகுழியில போட்டு புதைக்கிறத தவிர வழி கிடையாது. நீ வாழவே வாய்ப்பில்லை. எல்லாத்தையும் கடந்து ஒரு தேசிய இனமாக நீ எழுந்து எழுச்சி உறாமல் இந்த வீழ்ச்சியை சரி செய்ய முடியாது. நீ என்ன செய்வ? நீ அனைத்து கட்சி கூட்டத்தை ஐயா கூட்டுறாங்க, மதிப்பிற்குரிய பெருந்தகை ஐயா ஸ்டாலின் கூட்டி நேர எல்லாரையும் கூட்டிட்டு போய் பிரதமரை பார்த்து எங்க விவசாயிகளை சந்திக்கிறீங்களா இல்லையா என்று கேட்ட போறாங்களா? ஒரு தடவை குடியரசுத் தலைவரை சந்திச்சிருக்கிறார் எதிர்கட்சி தலைவரான காலத்திலிருந்து. எதுக்கு? என் சட்டையை கிழிஞ்சு வச்சு பாருங்க. ஒண்ணு, இந்த கச்சேரியில பக்கவாத்தியங்கள் இருந்திருக்கு, பார்த்திருப்பீங்க. ஆக சிறந்த பக்கவாத்தியம் ஒண்ணு இருக்குது, ஐயா துரைமுருகன் ஒண்ணு ஒருத்தர், அவருக்கு பேரு. என்னவோ என்னவோ ஒரு கொடுமை. எல்லாம் பெரிய மனிதர்களா இருக்கிறதுனால கடந்து மரியாதையா மதிச்சு கடந்து போக வேண்டியது. போய் ஆளுநரை பாக்குறாரு. என்ன பிரச்சனைன்னா ஆட்சியை கலைச்சு விடுங்க, ஆட்சியை கலைச்சு விடு. இவங்க ஆட்சியில் இருந்தா ஆட்சி கலைக்கிறதா, ஜனநாயக துரோகம் இல்லையா, அதெல்லாம் இவங்க பேசுறது இவங்க ஆட்சியில் இருந்தா. அதை தவிர வேற பிரச்சனை என்ன இருக்குது இவங்களுக்கு? ஆட்சி கலைச்சோன்னு உடனே பதவிக்கு வந்துடணும். ஒரு சவால், ஒரு பேரறிவிப்பு, ஒரு போட்டி. நீங்க உண்மையிலேயே நல்ல தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்திருந்தா ஓட்டுக்கு காசு கொடுக்காம வந்து நில்லுங்கடா களத்துல பாப்போம். நீ வென்று காட்டிடா பாப்போம், வென்று காட்டு பாப்போம். நாங்க வெறுங்கையோட தான் நிக்கிறோம், சின்ன பசங்க. நீ எதுக்குடா குனிஞ்சு வெட்டார வேலை எடுத்த? எதுக்கு எடுத்த? தோல்வி பயந்தானே, தோத்து போயிட்டேங்கிற தோத்து போயிருவோங்கிற பயந்தானே. அப்புறம் எதுக்கு நீ எதுக்கு தேர்தலை போட்டு? என்ன ஜனநாயகம் பேசி, என்ன கட்சி, எது கட்சி? எங்களை யாரும் வீழ்த்த முடியாதுன்னா அவ்வளவு பணம் வச்சிருக்கான், அவ்வளவு பணம் வச்சிருக்கான். அயோக்கிய பிள்ளை. பல உறுதிகளை சொல்வது, பல சத்தியங்களை செய்வது எல்லாம் ஒரு சத்தியம், வாக்குக்கு காசு கொடுக்க மாட்டோம், காசு கொடுத்து வாக்க வாங்க மாட்டோம். ஒரு சத்தியம் பண்ண பார்ப்போம். அயோக்கிய பிள்ளை. விவசாயி செத்துட்டான், ஒரே நாள்ல செத்துட்டானா? 50 வருஷமா அவனுக்கு விஷம் வச்சிருக்காங்க, மாறி மாறி வைங்க. அவ்வளவு ஏரி குளங்களையும் கண்மாய்களையும் தூத்து கட்டடங்கள் கட்டி வித்து தின்னது. மலைகளையெல்லாம் கல்குவாரிங்கிற பேர்ல வெட்டி வெட்டி வித்து தின்னது. காடுகளையெல்லாம் காசாக்கி தின்னது.
ஆறுகளை எல்லாம் கொன்னது. மண்ணை அள்ளி அள்ளி லட்சக்கணக்கான கோடிகளுக்கு வித்து என் ஆறுகளை எல்லாம் கொன்னது. இதெல்லாம் காரணம். அவன் விளைய வைக்கிற பொருளுக்கு உரிய மதிப்பு இல்லை. சீம கருவேலையை அழிப்போம்னா அப்படின்னு சொன்னா நீ சொல்றது சரியா தான் இருக்கு. ஆனா கரும்பு ஒரு டன் 1500 ரூபாய்க்கு தான் போகுது. கருவை ஒரு டன் 3000 ரூபாய்க்கு போகுதே. கரும்பு அதை நட்டு விடணும், அதுக்கு பாத்தி கட்டணும், அதுக்கு மண் அணைச்சி விடணும், அப்புறம் தோகை கிழிக்கணும், அதுக்கு உரத்தை போடணும், அதுக்கு தண்ணியை பாய்ச்சணும், எவனாவது வந்து பொடிச்சிட்டு போயிடுவான், ஆடு மாடு மேய்ஞ்சிடக்கூடாதுன்னு பாதுகாக்கணும். இவ்வளவு வேலை இருக்கப்பா. கருவை சீம கருவேல அந்த திசைக்கே போக வேண்டியதில்லை. இது இவ்வளவு பார்த்து இது ஒரு வருஷம் 96 மாசத்துக்கு மேல உழைச்சி இதை வெட்டி ஒரு டன் 1500. இது ஒண்ணுமே இல்லை, ஒரு டன் 3000. எதை விளைய வைக்கிறான்? எல்லாத்தையும் நாசமாக்கி ஒரு நாட்டுல யாரு வேணாலும் கடனாளியா இருக்கலாம். விவசாயியும் படிக்கிற கல்வி கற்கிற மாணவனும் கடனாளியா எப்படி இருக்கிறது? எப்படி இருக்கிறது? தேர்தலை சந்திக்கும் போது விவசாயி கடன்களை தள்ளுபடி செய்வோம். விவசாயிய கடனாளி ஆக்கியது யார்? பதில் இல்லை. மாணவர்கள் கல்வி கடனை தள்ளுபடி செய்வோம். கடன் வாங்கி என்னை கல்வி கற்கிற நிலைக்கு வைத்தவன் யார்? அது யார்? கல்வி என் அடிப்படை உரிமை. அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. அதை கொடுக்காமல் இருப்பது மாபெரும் கொடுமை. மனித உரிமை இல்லையா? அறிவு, கல்வி ஒரு தேசத்தின் மகத்தான கடமை இல்லையா? அதை வித்துப்புட்டு இங்க யாரு பள்ளிக்கூடத்துக்கு போறிய, கல்லூரிக்கு போறிய? ஆனா படிக்கிறவன் விட்டு மீதி எல்லாருமே கல்விக்கான வரி கட்டுற. நீ பள்ளிக்கூடம் போல, இப்ப நீ கல்லூரிக்கு போல, ஆனா கல்விக்கு வரி கட்டுற. நீ இப்ப மருத்துவமனையில போய் படுக்கல, ஆனாலும் நீ மருத்துவத்துக்கு வரி கட்டியிருக்க, உன்னை எடுத்திருக்கான். ஒவ்வொரு குடிமகனும் கல்விக்கும் மருத்துவத்துக்கும் குடிநீருக்கும் மின்சாரத்துக்கும் வரி கட்டிவிட்ட பிறகு மறுபடி தனி கல்வியை தனியார்ட்ட வாங்க வேண்டியது இருக்கு, மருத்துவத்தை தனியார்ட்ட வாங்க வேண்டியது இருக்கு, அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கு. இது நாடா? இது ஒரு அரசா? கொடுமை. ஒன்றை நாம உணர்ந்து கொள்றோம். ஐயா தருண் விஜய் அவர்கள் சொல்றாங்க, திருக்குறள் ஆக சிறந்ததுன்றாங்க. அதை அவங்க சொல்ற மாதிரி ஒரு கருப்பன் எழுதுனதாங்கிறத கவனத்தில் வச்சுட்டு சொல்றோம். கருப்பர்களோடு இணைந்து வாழ்றாங்களாம். அவ்வளவு கஷ்டமா இருந்தா ஒண்ணு நீங்க வெளியேறுங்க, இல்லை நாங்க வெளியேறிக்கிறோம். என் தம்பி மருத்துவர் சிவகுமார் கூட குறிப்பிட்டாருங்க, கருப்பு எங்கள் தெய்வத்தின் நிறம், வெள்ளை பிசாசுகளின் நிறம், பேயின் நிறம் வெள்ளை. அது குறித்து தம்பி திருமாவளவன் கூட ஒரு காணொலியில வெளியிட்டிருக்கிறார். தமிழர்கள், Tamil தேசிய மக்கள் வழிபட்ட தெய்வங்களின் நிறமே கருப்பு தான். எந்த கோயிலுக்குள்ள போய் சிலையை வேணாம் பாரு, கருப்பா தான் இருக்கும். எங்க சொல்ல மாடே சோனையா, நீ காளி, ஐயனாரு, எதை வேணாலும் போய் பாரு. இல்ல பழனிக்கு வா, எங்க பாட்டை முருகனை வேணாலும் வந்து பாரு, சிவனை கூட பாரு. எங்க தெய்வத்தின் சாயல்கள்லே நாங்க இருக்கிறனால நாங்களும் கருப்பா இருப்போம். ஆனா பிசாசு எப்பவும் வெள்ளையா இருக்கும். நீ சின்ன படத்துல பாரு, வெள்ளை அப்படியே வந்து போக மாதிரி. பிசாசு பிடிச்சிருச்சுன்னு போய் இதை விரட்டுன்னு கும்பிடாம பாரு, கருப்பா கல்லா உட்காந்துருக்கும். அது சாமி. இவங்களை வந்து இங்க பொழைக்க விட்டோம்ல, அதுல வாய் கொழுப்பு ஏறிடுச்சு. பருப்பு நெய்யா கொடுத்து சாப்பிட விட்டோம்ல, அதுல கொழுப்பு ஏறிடுச்சு. இல்லைன்னா எப்படி இருக்கு? சாப்பிட்டுட்டு ஐயா கண்ணு ஆடிக்கார் ஓட்டுறாங்கிறது எப்படி கண்ணை உறுத்துவார், இவனெல்லாம் ஆடிக்கார் ஓட்டுறேன். ஐயோ கெப்பயிலுங்களா, உங்களுக்கு ஓட்டை போட்டு ரோட்ல நிக்கிறோம்லடா, இதுக்கு இதையும் பேசுவீங்க, இதுக்கு மேலையும் பேசுவீங்க. நான் தான் உன்னை சொன்னனே, நீ கேட்கல. எப்படி இந்த 500 ரூபா 1000 ரூபா தாலு செல்லாதுன்ட்டு உன்னைய வங்கி வாசல்ல ரோட்ல பிச்சைக்கார மாதிரி நிறுத்தினானோ, அது போல ஒரு நாள் சோத்துக்கு திருவோட்டோட தெருவுல நிக்க வப்பான்னு நான் சொன்னேன், நீ கேட்கல. நான் கூட ஒரு 5-6 ஆண்டு ஆகும்னு நினைச்சேன், 6 மாசத்துல நடந்துச்சு. நீ வழியே கிடையாது. எங்களுக்கு வாக்கு செலுத்தி அங்க உட்கார வைக்கிறது தவிர நீ வாழ்வதற்கு வழியே கிடையாது. நீ எங்க போய் சுத்தி வா, நாங்க பேசுறதுதான் பேசணும். இப்ப நாங்க Tamil தேசிய அரசியல் பேசுறோம்ன்றான்ல, வேளாண் குடிமக்கள் போராடுகிறதை, விவசாயிகள் போராட்டத்தை அரசு கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு பேசுற எல்லாரும் Tamil தேசிய அரசியல் தான் பேசுறான். அதை சொல்லிட்டு பேச மாட்டேங்கிறான்.
அதான் இங்க இருக்கிறது. ஐயா ஸ்டாலின் சொன்னா பாருங்க, கடன்காரர்களாக ஆக்கிவிட்ட அரசு இது ஜெயலலிதா அரசு. இந்த அரசு ஒரே நாள்ல 5 கோடி வந்துருச்சா என்ன கடன்? 5 லட்சம் கோடி. 50 ஆண்டுகளா 5 லட்சம் கோடி. அதுல பாதி கோடி ஐயாவும் அவங்க ஐயாவும் பண்ணது, மீதி கோடி அம்மாவும் அவங்க சால்ராக்களும் பண்ணது. இப்ப நம்ம வந்தோடனே கேட்கிறான் எல்லாரும், முதல் கையெழுத்து எது போடுவாங்க? முதல் கையெழுத்து இந்த அரசு திவாலாகி விட்டது. ஒரு மஞ்சள் மஞ்சள் நோட்டீஸ், கடன் எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏண்டா இந்த கண்ட கண்ட இந்த காவாலி பயில கொள்ளையடிச்சு கொளுத்து வாழ்றது கடனை வாங்கி வச்சு நம்மளை கட்டிக்கிட்டு இருக்கிறது மக்கள். அது எங்கே போய் வசூலிக்கிறது? எம்ஜிஆர் சமாதிக்கு பக்கத்துல ஒரு சமாதி இருக்கு, அங்க போ. அப்புறம் இது என்னைக்கு நடக்குது எங்க இருக்குன்னு பார்த்து அந்த முகவரியை கொடுத்து இங்க பாரு, இங்க வா. ஏ என்கிட்ட கேட்காத, அம்மாவின் உண்மையான வாரிசுன்னு ஒரு 5-6 பேர் சட்டை கிழிச்சிட்டு அலையிறான், அவன்கிட்ட போ, அவன்கிட்ட போ. எந்தெந்த பயெல்லாம் இத்தனை ஆண்டுகளா ஆட்சியிலிருந்து அதிகாரத்திலிருந்து சம்பாதிச்சாங்கிற பட்டியல் நான் தாரேன். அவன்கிட்ட போய் வசூலிச்சுக்க, அவன் தான் வச்சிருக்கான். 5 லட்சம் கோடி எங்க இருக்கு? அவன்கிட்ட தான் இருக்கு. அரசு கசானா திறந்து பார்த்துக்க ஒண்ணும் இல்லை. இப்ப என்ன அழிச்சு கிழிச்சு ஒண்ணுல இருந்து புரோட்டா சூரி மாதிரியே முதல்ல இருந்து சாப்பிடுறோம். இங்க வா, ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கிறான் அழிச்சு கிழிச்சு. இப்ப என்ன பண்றது? இப்ப எனக்கு கடன் தான், இதுக்கு பொறுப்பு நான் பொறுப்பு. எதுல போடணும் கையெழுத்து? 2 லட்சம் வாங்கியிருக்கேன் கோடி. இந்த 2 லட்சம் கோடியை உனக்கு நான் கட்டுவேன். மக்கள்கிட்ட சொல்லிடுவேன், திவால் ஆயிடுச்சு, நீங்க எல்லாம் செஞ்ச பாவம், திருப்பி திருப்பி ரெட்டாயில உதயசூரியனுக்கு போட்டு நாட்டை நாசமாக்கி கடன் ஆக்கிட்டு அம்மா போய் நிம்மதியா படுத்துருச்சு. ஐயா எது அவருக்கு எதுவும் கவனத்துக்கு போகல. இப்ப அவரால் முடியல, வயது முதிர்ந்த பெரியவர் ஆயிட்டாரு, அவருக்கு பேச முடியலைங்கிறாங்க, நினைவு ஆற்றல் வரலைங்கிறாங்க. அதை விட்டுருவோம். ஆனா வேற வழி என்ன இருக்குது? போக்குவரத்துக்கு அம்மா பேருந்து கட்டணத்துல 80 ரூபாய் ஏத்திட்டாங்க ஜெயலலிதா அம்மையார். ஏன்னு கேட்டா இழப்பு. நான் கேட்டேன் எவ்வளவு இழப்பு? 44,000 கோடி. பேருந்து எங்க போறது? நடுவால ஒரு பெரிய ஓட்டை வச்சு படியில இறங்குறது இல்லை யாரும், இதுக்குள்ள குதிச்சுக்கிறது. பள்ளிக்கூடத்துக்கு போறக்குள்ள தொப்புன்னு விழுந்து பின்வெளி ஏறி செத்து போச்சு. சக்கரை ஏற்றி கொண்டு விட்டான். சேவை தம்பி சொன்னான்ல, பொது பணி. அறிவுச்செல்வன் சொன்னான்ல, பொது பணி, இதுதான் பொது பணி. அது 400 கோடியா இருக்கும்போது ஏன் நிவர்த்தி செய்யல? 4000 கோடியா இருக்கும்போது ஏன் சரி செய்யல? 14,000 கோடியா இருக்கும்போது ஏன் சரி செய்யல? 44,000 கோடியாக வருகிற வரை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? பதில் இல்லை.
எப்படி இருக்கு பாருங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமும் ஏமாற்றம் நடக்குதுன்னு பாருங்க. நீதிமன்றம் சொல்லுது, இந்த கடைகளை மூடு, நெடுஞ்சாலையில் இருக்கிற மதுக்கடைகளை 3500 கடையை மூடுன்ட்டு. இந்த கடைகளுக்கு ஈடாக 3500 கடையை திறக்கிறதுக்கு, இந்த கடையை திறக்கிறதுக்கு வேலை நடக்குது. எங்க? சிற்றூர்கள்ல, கிராம பகுதிகளில். எவ்வளவு அக்கறையான அரசு. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சகோதரர் பாலு அவர்கள் போய் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க, இந்த கடைகளை மூடணும்ட்டு. அவசர அவசரமா அரசு போய் மறுசீராய்வு மனு போடுது, இந்த உத்தரவு மறு பரிசீலனை செய்யுங்க. எப்படி கடையை மூட முடியாது, அதுக்கு மறு பரிசீலனை செய்யுங்க. எவ்வளவு அக்கறையான அரசு எப்படி இருக்கு. குடிச்சிட்டு வந்து புருஷன் அடிக்கிறான்னு கடையை மூடுன்னு போராட போனா போலீஸ் அடிக்குது. நான் தான் சொல்றேன்ல, நீ அடிபட்டே சாவ, பசி பட்டினி வந்து சாவ, வழி ஒரே வழி ரெட்டை மெழுகுவர்த்திக்கு ஓட்டு போடுறது தான், வேற வழியே கிடையாது.